ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹரீஷ்குமார்னு ஒருத்தர் ஒரு ப்ராப்ளம் பற்றி கேட்டிருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, வண்டி டிரைவ் பண்ணும்போது அவரோட கியரை சேஞ்ச் பண்ணிவிட்டு, அது 30ல் தேர்டில் போட்டால் 30யா, ஃபோர்த்தில் போனால் 40யா, ஃபிஃப்த்தில் போனால் 50யான்னு சொல்லிவிட்டு கியரையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவரோட ஸ்பீடாமீட்டரை அந்த இதையும் வாட்ச் பண்ணுறார். அந்த ரீடிங் கவுண்ட் பண்ணி. இப்போ இது வந்து ரொம்ப பேட் ஹேபிட். இது வந்து உங்களுக்கு ஒரு 6 விஷயம் இருக்குது தப்பாக நம்ம ட்ரைவ் பண்ணுறது, அதை நான் சொல்கிறேன். அதில் இது ஒரு முக்கியமானது. நீங்கள் பண்ணுறது ரொம்ப டேஞ்சரான ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து உங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து நீங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணணும். கான்சன்ட்ரேஷன் 100% இருந்தால் தான் நீங்கள் டிரைவிங் பண்ணணும். இல்லை என்னால் டிஸ்ட்ராக்ஷன் ஆகுதுன்னா தயவுசெய்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே உங்கள் காரை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களை மனதளவில் நீங்கள் தயாராகுங்க. நான் வந்து நல்லபடியாக ஓட்டுவேன், I'm a best டிரைவர்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிட்டீங்க. ரெடியானால் அது ஆட்டோமேட்டிக்காக வரும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நைட் நம்ம ஒரு 10 மணிக்கு தூங்குகிறோம். காலையில் ஒரு 5:30 மணிக்கு ஒருத்தரை மீட் பண்ண போகிறோம். அப்போ 5 மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சா கரெக்டாக நீங்கள் 4:55க்கு உங்களுக்கு முழிப்பு வரும். நீங்கள் அலாரம் எதுவுமே வைக்க வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாடி அந்த பிரெயினில் அது ஃபிட் ஆகிடும். அந்த அலாம் ஆட்டோமேட்டிக்காக அது 4:55க்கு ஆர் 5 o'clock நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் முழிப்பீங்க, உங்களுக்கு தூக்கம் வராது. அப்போ மனதளவில் அது ரெடி ஆகிடும். உங்களோட பிரெயின் வந்து அது தயார் நிலைக்கு கொண்டு போயிடும். அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். 6 தவறுகள் நம்ம செய்கிறோன்னு சொன்னேன். ஒன்று வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்பீடாமீட்டர் பார்க்குறது. இன்னொரு என்ன பண்ணுவோம்னா, நார்மலி கியர் 4ல் போடுறோம்னா கியர் பாக்ஸை கீழே குனிஞ்சு இப்படி பார்ப்போம். 5ல் போடுறோம்னா கியர் பாக்ஸை குனிஞ்சு பார்ப்போம். ஒவ்வொரு தடவை நீங்கள் குனிஞ்சு இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரோட்டை பார்த்து, குனிஞ்சு இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரோட்டை பார்க்குறது ஒரு பேட் ஹேபிட். இன்னொரு விஷயம், மூணாவது விஷயம் என்ன தப்பு பண்ணுறோன்னா, பாட்டை சேஞ்ச் பண்ணுறது. மியூசிக் சிஸ்டம் ஒன்று, ஒரு பாட்டு படிச்சுட்ருக்கோம், இளையராஜா பாட்டு படிச்சுட்ருக்குன்னா அந்த பாட்டை மாற்றுறதுக்காக திருப்பி நீங்கள் உங்களோட மைண்டு, உங்களோட காது எல்லாமே, அந்த மைண்டு வந்து எல்லாமே எங்கே போயிடும்? மியூசிக் சிஸ்டத்துக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் மூணாவது பாட்டு நாலாவது பாட்டை சர்ச் பண்ணுறது. கார் ரன்னிங்கில் இருக்கும்போது மியூசிக் சிஸ்டத்தில் போய் உங்கள் லெஃப்ட் ஹேண்டை வச்சு சர்ச் பண்ணுறது, இது ஒரு ஹேபிட். நாலாவது செல்ஃபோன் பேசுகிறது. அஞ்சாவது என்ன பண்ணுறதுன்னா, இது எல்லோரும் பண்ணுறது. இப்போ காரில் போயிட்டுருக்கோம், லெஃப்டில் வந்து உங்களுக்கு கார் ஒன்று போயிட்டுருக்குன்னா அந்த காரில் ஏதோ ஒரு லேடி இருப்பாங்க சம்படி. இப்போ பசங்களை சொல்கிறேன் நான், பசங்க பண்ணுற தப்பு இது. லேடிஸை பார்க்குறது, அந்த லேடிஸை பார்த்துட்டு அவங்களோட ஃபேஸை பார்த்துட்டே இவன் ட்ரைவ் பண்ணுறது, அவங்கள ஓவர்டேக் பண்ணும்போது, இந்த வேலையெல்லாம் எங்கே செய்கிறதுனா ஓவர்டேக் பண்ணும்போது செய்கிறது. இதெல்லாம் பண்ணும்போது ஆப்போசிட்டில் என்ன நடந்தாலும் உங்களுக்கு தெரியாது. பின்னாடி உங்களுக்கு ஒருத்தர் உங்களை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருப்பார், அவருக்கு தெரியாது நீங்கள் இந்த லேடியை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு. இதுவும் ரொம்ப தப்பு. அடுத்தது என்ன பண்ணுறதுன்னா, காரோட பேக் சைடு சில டெக்கரேஷன்ஸ் வச்சுருப்பாங்க சில காரில், ஃப்ளவர்ஸு, இந்த டாலு, இந்த மாதிரி டைகர், அந்த மாதிரிலாம் பின்னாடி வச்சுருக்குறாங்க இல்லையா. டிரைவிங்கில் பின்னாடி ஒரு காரை ஃபாலோ பண்ணி போகும்போது இவங்க மைண்ட் என்ன பண்ணிவிடும்னா அந்த டெக்கரேஷனை வாட்ச் பண்ணிவிடும். அந்த பொம்மை, இந்த பூக்கள், இதை பார்த்துட்டு இது பின்னாடி போகும்போது என்ன ஆகும்னா, அந்த நீங்கள் எந்த காரை பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த கார் பிரேக் அடித்தாலே நீங்கள் அந்த கார் மேலேயே இடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், இதை தவிர்க்கணும். இன்னொரு விஷயம், லாஸ்ட் விஷயம், கட் அவுட்டு பார்க்குறது. Cut out, flex banner, cinema poster. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ இருப்பார், அதை நீங்கள் டிரைவிங்கில் போயிட்டு இருக்கும்போதே அவரை பார்த்துட்டு இப்படி போகும்போது என்ன ஆகும், நீங்கள் இங்கே பார்த்துட்டு போகும்போது இந்த பக்கம் யார் வரான்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும். இதுக்கு ஒரே விஷயம் கான்சன்ட்ரேஷன். நல்ல டிரைவர், ஐ ஆம் அ பெஸ்ட் டிரைவர்னு நீங்கள் சொல்லிவிட்டு ஏறுங்க. இல்லைன்னா வண்டியில் ஏறும்போது உங்களோட எல்லா தெய்வங்களையும் நினச்சிட்டு கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு வண்டி எடுங்க, எதுவும் நடக்காது. Thank you.